நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமுக்கலமாக இருக்குமா? நல்ல பலனை குரு பகவான் வழங்கப் போகிறாரா? இந்த ஓராண்டு இந்த குருவால் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். ஜென்ம குரு பிரச்சனையை கொடுத்தது. இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் பார்வை பலம் சுப பலனை தந்தது. இப்போது 2ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் குரு பகவான்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஸ்தான பலம் குரு அந்த மேஷ ராசிக்கு இருக்குது. அப்போ இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பலப்படுத்த போகிறார். குடும்பஸ்தானம், குடும்பம் நல்ல நிலைக்கு வரும், குடும்ப விருத்தி அடையும், தனபாக்கியம், தன வரவு விருத்தியாக இருக்கும்.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அதாவது மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், கணவன் மனைவி, இப்படி எல்லோருமே ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஓராண்டு. பண வரவு சிறப்பாக இருக்கும். பல வகையிலிருந்து பணம் வருங்க, அற்புதமாக வருங்க பணம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் மற்றும் ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ, இவ்வளோ பிரமாதமாக ஆர்குமெண்ட் பண்ணுற அப்படின்னு ஒரு வழக்கறிஞராக இருந்தால் அவருக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கும், சாதிக்கக்கூடிய காலம், ரேட்டிங் ஏறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஸ்தான பலத்தால் குரு பகவான் நல்லது செய்ய போகிறார். அடுத்தது பார்வை பலம். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் எங்கே பார்க்க போகிறார்? அங்கேருந்து அஞ்சாம் பார்வையாக மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஏற்கனவே மேஷ ராசியில் ஆறில், அதாவது கன்னியில் கேது பகவான் இருந்து நன்மைகளைத்தான் கொடுத்தார். இப்போ குரு பார்க்க கோடி நன்மை, குரு கேது காம்பினேஷன் கோட்டீஸ்வர யோகம்னு சொல்லலாம். ஆறாம் இடம் இப்போ எதிரிகளே கிடையாது. எதிரிகளை தும்சம் பண்ணுவீங்க. கடன் காட்சிகளும் இருக்காது. இருந்த படியே பையே குறைஞ்சிரும், படிப்படியாக குறைஞ்சிரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் புதுசாக கடன் வாங்கலாம், வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகள், அதாவது மறைமுக எதிரிகளாகட்டும், நேர்முக எதிரிகள் யாராக இருந்தாலும் இனி உங்களுக்கு அந்த பயம் வேண்டாம். அவர்களால் இருந்த வந்த தொல்லைகள் இனி இருக்காது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானம், சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். அப்போது சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் கிடையாது. பிள்ளைகள், இளைஞர்களுடைய தேடல்கள் சக்ஸஸ் ஆகும். போட்டி பந்தயம்னு கலந்துக்கிறாங்க, தேர்ச்சி எக்ஸாம் எழுதுகிறாங்க. இப்போ நீட் எக்ஸாமு, அப்புறம் UPSC, TNPSC, railway service, பேங்க்கு, இப்படி எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த எக்ஸாமில் அவங்க செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
இல்லை இப்போ வந்து வேறு போட்டிகள் நடக்கிறது, அதாவது வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட் இது போல் போட்டிகள் ஏதாவது இருந்தால் அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இப்போ வந்து நல்லா சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். இது நாள் வரைக்கும் சனி பார்த்துருந்தார், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. 8ஆம் இடமா அசிங்கம் அவமானங்களை சந்திச்சிங்க. இப்போது சனியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று நல்ல வருமானம் வரும், இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷும் ஜுவல்ஸும் கொண்டு வருவாங்க. இப்படி இது 8ஆம் இடம். அடுத்தது பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது தொழிலில் வந்து பெரிய திருப்பு முனை ஏற்படும். இந்த மேஷ ராசியில் பிறந்த இளைஞர்கள் நான் இனிமேல் சும்மா இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு உங்கள் ஜாதக அமைப்புப்படி வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போவீங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணீங்களோ அது கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணுன்னா தொழில் துவங்கினாலும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இப்படி வேலையில் பிஸியாக இருப்பீங்க. ஏற்கனவே வேலை தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா கேட்குற இடத்துல அமௌண்ட்டு கிடைக்கும், கடன் கிடைக்கும். கடனை வச்சு தொழிலை விருத்தி பண்ணுங்கள், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதி 11ல் இருக்கார். 11ல் சனி பகவான் இருந்தாலே அற்புதங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் துவங்கும் ஆர்வலர்களுக்கு தொழில் துவங்கலாம். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை தரப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.